கடைசியாக தீர்ப்பை நோக்கி நகர்ந்திருக்கிறது. இந்த கட்சியில் உள்ள பெண்களும் அந்த கட்சியில் உள்ள ஆண்களும் தங்கள் தங்கள் நிலைகளை மிக ஒரு தீவிரமாக வெளிப்படுத்தினார்கள். 14 வயசுலேருந்து 24 வயசு 30 வயசு வரைக்கும் காஞ்சி கிடந்துட்டு அதுதான் வசந்தம்னு சொல்ல முடியுதுன்னா இது ரொம்ப அநியாயமா இருக்குன்னு தான் எனக்கு படுது. இந்த வசந்தத்தை தேடித்தானே போனீர்கள். இவர்களுடைய கட்சி என்ன என்றால், வசந்தத்தை தேடி போனது உண்மை, காய்ந்து கிடந்தது உண்மை. பிறகு அவர்களை மணந்து கொண்ட பிறகு அது வசந்தமாக இல்லை என்பது இவர்களுடைய கட்சி. அதுவும் நம்முடைய தனபால் லக்கேஜ் என்று சொன்னதை என்னால் வாழ்க்கையில் மறக்க முடியாது. நம்முடைய ராஜசேகர் இந்த ஊர்க்காரர், இந்த விழாவின் நாயகன், அவர்தான் இதை முன்னின்று நடத்துகிறார். அவர் வீட்டுக்கு நான் மாலையில் வந்தேன். என் வீட்டுக்கு வந்து விட்டு செல்ல வேண்டும் என்று சொன்னால் நான் வீட்டுக்கு போனேன். பெரிய வீடு, ரொம்ப பெரிய வீடு. இதெல்லாம் பானை பிடித்தவள் பாக்கியம் என்று சொல்வார். நம்முடைய நாட்டிலே இதை ஆண்கள் ஈட்டியதாக, ஆண்களே எல்லா திறமையாலும் இதை அடைந்ததாக நம்முடைய நாட்டில் சொல்வதில்லை. வருகின்றவளுடைய பாக்கியத்தால் தான் இந்த நிலையை அடைகின்றான் என்றுதான் நம்முடைய நாட்டிலே சொல்வார்கள். பானை பிடித்தவள் பாக்கியம். அந்த வீட்டுல ஒரு 25 பேர் இருந்தார். அந்த அம்மா மகாலட்சுமி மாதிரி நாத்துனா மாமியா எல்லாரையும் வைத்து கொண்டு மிக அழகாக குடும்பம் நடத்துகிறார்கள். இவ்வளவு பெரிய கூட்டத்தை வைத்து கொண்டு இவர் பேசுகிறார். அந்த குடும்பத்தினுடைய வெற்றிக்கே மிகப்பெரிய காரணமாக அவர்கள்தான் இருப்பார்கள் என்று அவர்களை பார்த்தபோது நான் நினைத்தேன். ஒரு பெண்ணால் தான் வாழ்வில் எல்லாமே உயர்நிலை அடைகிறது என்பதுதான் 2000 ஆண்டுகளாக நம்முடைய முன்னோர்கள் கண்ட கூற்று. அதை நான் உங்களுக்கு பல விதமா சொல்ல விரும்புகின்றேன். ஆணை அடைவதை திருவள்ளுவர் 1330 குறள் எழுதினார். ஒரு பெண் ஆணை அடைவதை எந்த விதமான சிறப்பு என்று அவர் சொல்லவில்லை. மிகச்சிறந்த பெண் ஒரு மனிதனுக்கு வாழ்க்கை துணையாக வந்துவிட்டால் இதை விட அவன் அடைவதற்கு ஒன்றுமில்லை என்று திருவள்ளுவர் சொல்கிறார். தற்காத்து தற்கொண்டார் பேணி தகை சார்ந்த சொற்காத்து சோர்விலாள் பெண். இந்த குடும்பத்தின் பெருமை ஊரில் இறங்கி விடாமல் காக்கின்றவள் பெண்தான் என்று சொல்லி, வாழ்க்கை துணை நலம் என்ற ஒரு அதிகாரம் எழுதுகிறார் திருவள்ளுவர். அதுபோல வாழ்க்கை துணை நலம் என்று கணவனை குறிப்பிடவில்லை, மனைவியை குறிப்பிடுகிறார். ஒரு மனிதனுக்கு வாய்க்கின்ற வாய்ப்புகள் எல்லாம் மிகச்சிறந்த வாய்ப்பு மனைவிதான் என்று சொல்லுகிறார். ஆகவே வாழ்க்கை துணை நலம் என்ற ஒரு அதிகாரமே போதும் பெண்களுடைய சிறப்புக்கு. தகுதியான மனைவியை ஒரு மனிதன் அடைந்து விட்டால் அவன் வாழ்க்கையில் அடையாதது எது என்று கேட்கிறார். அப்படி அடைய தவறிவிட்டால் அடைந்தது என்ன என்று கேட்கிறார். நாம் ஈட்டிய செல்வம், நாம் ஏறுகின்ற கார், தேர் எதுவும் பயனில்லை, வாழ்க்கை வீணாகிவிடும் என்று சொல்லுகிறார். ஆகவே ஒரு பெண்ணினுடைய வருகையிலேதான் வாழ்வின் சிறப்பு இருக்கிறது என்றுதான் தமிழ் சமூகம் எந்த காலத்திலும் கருதி வந்திருக்கிறது. உங்களுக்கு ஒன்று சொல்லுகிறேன், நம்முடைய நாட்டில் ஒரு புது கவிதை வைரமுத்து எழுதியது. நம்முடைய சிந்தனைகள் எப்படி இருக்கின்றன, நாம் எப்படி சிந்திக்கின்றோம், ருஷ்யன் எப்படி சிந்திக்கின்றான் என்று வைரமுத்து பெரிதுபட பாராட்டுகிறார் என்று நான் ஒரு அண்மையில ஒரு கவிதை படித்தேன். எல்லா நதிகளிலும் என் ஓடம் என்பது அந்த புத்தகத்தினுடைய பெயர். அதாவது உலக மொழிகளெல்லாம் நதிகள் என்றும், எல்லா நதிகளிலும் என்னுடைய ஓடம் ஓடுகிறது என்றும், உலக கவிதைகளை எல்லாம் உலக மொழிகளில் உள்ள கவிதைகளை எல்லாம் தான் மொழிபெயர்த்திருப்பதாக சொல்லி ஒரு புத்தகம் போட்டிருக்கிறார். அதிலே ஒரு ருஷ்ய கவிதை. அந்த கவிதை ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் நடக்கின்ற உரையாடலை குறிக்கிறது. ஒரு ஆண் கேட்கிறான், ருஷ்ய ஆண் ருஷ்ய பெண்ணை கேட்கிறான், நம்முடைய வாழ்க்கை என்ன, அவர்களுடைய வாழ்க்கை என்ன என்று நீங்கள் வேறுபடுத்தி அறிவதற்காக இதை சொல்லுகிறேன். ருஷ்ய ஆண் ருஷ்ய பெண்ணிடம் சொல்லுகிறான், நீ என்னை காதலிக்கிறாயா? ஆம். முழு மனதோடு காதலிக்கிறாயா? ஆமா. என்ன சொன்னாலும் செய்வாயா? ஆமா. உன் கன்னத்தில் நான் அறைந்தால் உங்கள் கைகள் படுகிறதே என்று நான் மகிழ்வேன் என்று அவர் சொல்லுகிறார். உன் கன்னத்தில் நான் அறைந்தால் என்று இவன் கேட்கிறான், உங்கள் கைகள் படுகிறதே என்று நான் மகிழ்வேன் என்று அவர் சொல்லுகிறார். சொன்னவுடன் இந்த ஆண் சொல்லுகிறான், அது ருஷ்ய கவிதை, அதை இவர் மொழிபெயர்க்கிறார் வைரமுத்து, உன்னை காதலிக்க முடியாது என்று சொல்லுகிறான். உடனே இவள் பதறி போய் ஏன் என்று கேட்கிறார். நான் அடிமைகளை காதலிப்பதில்லை, அதாவது உன்னை அறைந்தால் என்று இவன் சொல்லுகிற போது உன் கை படுகிறதே என்று நான் மகிழ்வேன் என்று அவர் சொன்ன காரணத்தினால் அதிலே சமநிலை இல்லை என்றும் அடிமைகளை நான் காதலிப்பதில்லை என்று அவன் சொல்லுகிறான். சொன்னவுடன் வைரமுத்து கீழே குறிப்பெழுதுகிறார், அந்த கடைசி வரியில் நான் மரணித்து விட்டேன் என்று எழுதுகிறார். அது அவருடைய தமிழ், மரணித்து விட்டேன் என்பது.
அவ்வளவு சிறந்த வரி அது. அடிமை நிலையில் எப்படி காதல் சிறப்பாக இருக்க முடியும் என்பது அவருடைய வாதம். ஒத்த நிலையில் தான், சமநிலையில் தான் காதல் சிறப்பாக இருக்க முடியும் என்பது அவருடைய வாதம். ஆகவே இவ்வளவு சிறந்த வரியை ஒரு பெண் அடிமையற்ற நிலையே அந்த கவிதை சொல்லுகிற காரணத்தினால் அந்த கடைசி வரியை படித்து நான் மரணித்து விட்டேன் என்று அவர் சொல்லுகிறார். நம்முடைய தமிழ் அப்படி அல்ல. ஆண் பெண் சமத்துவம் என்பது உள்ள நிலைதான். ஆனாலும் கூட ஆண் தாழ்ந்து போகிறான் என்பதைத்தான் காதலாக நம்முடைய தமிழ் இலக்கியங்கள் பாடுகின்றனவே தவிர, திருவள்ளுவர் விடாமல் பாடுவார். ஆண் தாழ்ந்து போதலில் அன்பு இருக்கிறதா என்று கேட்டால் ஆமாம். அன்பு என்பது அடிமை நிலையா என்று என்னிடம் கேட்டால் ஆம், அது அடிமை நிலைதான். அன்பு என்பது அடிமை நிலையா என்றால் அது அடிமை நிலைதான். அது சமநிலை இல்லையா? ஆமாம், சமநிலை இல்லை. Love is surrendering. நீங்கள் சரணடைவதுதான் அன்பே தவிர, 10 பேர் இந்த அறை கூட்டம் முழுவதும் எல்லா நாற்காலிகளும் நிரம்பி இருக்கின்றன. ஒரு மனிதர் வருகிறார். ஒருவர் எழுந்து நீங்கள் உட்காருங்கள் என்று சொல்கிறார். இல்லை இல்லை, நான் இப்பொழுதுதான் வந்தேன், நீ உட்கார்ந்திருந்தா உட்கார்ந்திரு என்று சொல்கிறார். இல்லை, நீங்கள் உட்காருங்கள், நான் நிற்கிறேன் என்று ஒருவன் நின்று கொண்டு அவரை உட்கார வைக்கிறான். 3 மணி நேரம் நிகழ்ச்சி நடக்கிறது. அந்த மனிதன் நின்று கொண்டே இருக்கிறான். உட்கார்ந்திருப்பவருக்கு நிகழ்ச்சியிலே கவனம் வராது. நமக்காக அவன் நிற்கிறானே நிற்கிறானே என்ற மனக்குழைவுதான் அவருக்கு ஏற்படும். ஆகவே ஒரு மனிதன் தன்னை தாழ்த்தி கொள்வதின் மூலம், தான் பிறருக்கு விட்டு கொடுப்பதின் மூலம், அதுதான் அன்பே தவிர சமநிலை என்பது அன்பில் கிடையாது. சமநிலை என்பது அன்பில் கிடையவே கிடையாது. பெண் மீறி நிற்பாள், ஆண் தாழ்ந்து போவான். இதுதான் நம்முடைய இலக்கியங்கள் முழுவதும் கற்பித்தவையே தவிர சமநிலை என்பது காதலிலே கிடையாது. அந்த காதல் விளங்காது. இவளை போற்றி இவளை பெருமைப்படுத்தி தும்மினாள், தும்மினான் இவன். அவள் கேட்டால், எவன் நினைக்கிறா, எந்த சக்கரத்தை நினைக்கிறா தும்முறாயினா? இதெல்லாம் திருவள்ளுவர் எழுதுறார். தும்மினான் எந்த சக்களத்தை நினைக்கிறா நீ தும்முற அப்படின்னா அவ. அடுத்தாப்புல ஒரு தும்மல் வந்துச்சு. இவன் அழுத்தி மூக்கை பிடிச்சி அமைக்கிக்கிட்டான். ஏன்னா இவ ஏதாவது சொல்லுவாங்கிறதுக்காக. அதுக்கு இவ சொல்றா, இன்னொரு தும்மல் தும்முனா இன்னொருத்தி நினைக்கிறது எனக்கு தெரிஞ்சு போயிரும்னு அமைக்கிக்கிறியான்னு கேட்கிறா. என்ன அழகா திருவள்ளுவர் இந்த ஊழலை சொல்றாரு பாருங்க.
தும்மினான் அழித்தழுதாள் யார் உள்ளி தும்மினீர் என்று. தும்மினேன் வழுத்தினாள் அழித்து அழுதாள் யார் உள்ளி தும்மினீர் என்று. ரொம்ப திருவள்ளுவர் இந்த சமநிலையற்ற தன்மையைத்தான் பாடுகிறார். அதாவது ஒரு பெண் ஒவ்வொரு நாளும் ஒரு கிராமத்தில் ஒருவன் வந்தான், இவள் பார்த்தாள், இவளை அவன் பார்த்தான், ரெண்டு பேருக்கும் மனம் ஒப்பிவிட்டது. நாள்தோறும் ஒரு குறிப்பிட்ட நேரத்திற்கு இவள் தண்ணீர் எடுக்க வருவாள் என்று அவனும் சரியாக அந்த நேரத்துக்கு அந்த ஊருக்கு வருவான், வெளியூரிலிருந்து. ஒரு நாள் இவள் வரவில்லை. பிறகு ரெண்டாவது நாள் வந்தான், ஐந்தாவது நாள் வந்தான், ஏழாவது நாள் வந்தான். அந்த நேரத்துக்கு வரவே இல்லை. வந்தவன் காத்தே இருந்தான், வேறு நேரத்துக்கு வருவாள் என்று வரவே இல்லை. நேரடியாக அவருடைய வீட்டுக்கு போய்விட்டாங்கன்னா தாங்க முடியவில்லை. வீட்டுக்கு போனால் கதவை தட்டினால் கதவை திறந்தார்கள். இவன் நிற்கிறான், அம்மா இருக்கிறாள், இந்த பெண்ணும் இருக்கிறாள். பெண் பதறி விட்டாள். அம்மா இருக்கிறாளே, இவன் பாட்டுக்கு வீட்டுக்கு வந்து விட்டானே என்று பதறி விட்டாள். என்னப்பா நீ யாரு என்று அந்த தாய் கேட்கிறாள். நீ யாரு என்று கேட்கிறாள். இல்ல தண்ணி தவிச்சிச்சு அதான் குளிக்கிறதுக்கு வந்தேன் அப்படின்னா. ஓ சரி, யாரோ உன் ஊருக்கு புதுசா இருக்கான், தண்ணி கேட்கிறான் குடுன்னு மகட்ட சொல்லிட்டு தாய் உள்ள போயிட்டான். இவ தண்ணியை கொண்டாந்து கொடுத்தா. இவளுக்கு தெரியுமில்ல அவன் யாருன்னு. இவ தண்ணியை கொண்டாந்து கொடுத்தா. அவளுடைய நோக்கம் அவனுடைய நோக்கம் இவளை பாக்குறது தானே. தண்ணியை கொண்டாந்து பிடிச்சோன்னு இவனுக்கு தண்ணி ஒன்றும் தவிக்கல. அவ கையை பிடிச்சிட்டான். பிடிச்சோன்னா லோட்டம் தவறிடுச்சு. வீட்டுக்குள்ள அம்மா இருக்கா, இவன் பாட்டு கையை பிடிச்சிட்டானேன்னு பதறிட்டான். பதறி அம்மான்னு தன்னை அறியாம கத்திட்டான். கத்துன உடனே அம்மா என்னடி என்னடின்னு பதறி ஓடியாந்துட்டான். உள்ள போனவ இவளுக்கு ஆகா இவனை காட்டி கொடுத்துட்டா என்ன பண்றதுன்னு நினைச்சு, இல்லம்மா இவன் தண்ணி கேட்டானா கொடுத்தனா விக்கிருச்சு அவனுக்கு, அதான் பதறிட்டேன். அடி இதுக்கா போயுதுன்னா சரி அப்படின்ட்டு அவ போயிட்டா. இத ஒரு நாடகம் போல் தமிழ் கவிதை எழுதுகிறது. அண்ணா இவன் ஒருவன் செய்ததுதான் என்றேனா. அன்னை அலறி பழதற அம்மா ஓடியாரா உள்ளே இருந்து என்னமோன்னு மக கத்திராளேன்னு. உண்ணு நீர் விக்கினான் என்றேனா. எவ்வளவு பெரிய அன்பு ரெண்டு பேருக்கு இடையே. இதை எவ்வளவு அழகாக இந்த இலக்கியங்கள் எடுத்து பேசுகின்றன. அதாவது நீங்க சும்மா வந்து காஞ்சி கிடந்த ஆளுங்க, இந்த பொம்பளை நீங்க இதெல்லாம் நடக்கிற கதையா? வாழ்வு முழுமை அடைகிறதே பெண்ணாலதான். ஒருத்தன் சொன்ன இனிப்பு அல்வாவில் இருக்கு. சரி, அல்வாவில் இனிப்பு மட்டும்தான் இருக்கிறது, பார்க்கறதுக்கு நல்லா இருக்காது, அல்லது தொடர்றதுக்கு நல்லா இருக்காது. அப்புறம் ஒன்று ஒன்று உண்பதற்கு நல்லா இருக்கும், ஒன்று பார்ப்பதற்கு நல்லா இருக்கும், இசை கேட்பதற்கு நல்லா இருக்கும், மலர் பார்ப்பதற்கு நல்லா இருக்கும், மயில் பார்ப்பதற்கு நல்லா இருக்கும். இப்படி ஒவ்வொரு சுவையும் ஒவ்வொரு பொருளிலே கிடைக்கும். வள்ளுவன் சொல்லுகிறான், எல்லா சுவைகளும் ஓரிடத்திலே கிடைப்பது பெண்ணிடம்தான் என்று பேசுகிறான். உண்டு உயிர்த்து உற்றறியும் ஐம்புலனும் கண்டு கேட்டு, அவளை காண்பதினால் கண்ணுக்கு இன்பம், அவளுடைய மொழியை கேட்பதினால் காதுக்கு இன்பம். கண்டு கேட்டு உண்டு உயிர்த்து உற்றறியும் ஐம்புலனும் ஒன்றுடி கண்ணே உள. ஐந்து பொருள்களினுடைய இன்பத்தை ஐந்து இடங்களில் பெற வேண்டும், ஒரே இடத்தில் அவளிடம் பெறலாம் என்று திருவள்ளுவன், இவ்வளவு பெரிய திருவள்ளுவன் இதை பேசுகிறான். காமத்துப்பால் என்கின்ற அதிகாரமே பெண்ணை தூக்கி நிறுத்துவதற்கான அதிகாரம் தான். வைரமுத்து சொல்லுகிறாரே, சமநிலையில் தான் காதல் வரும், சமநிலையில் காதல் வராது. அவள் உயர்ந்து நாம் தாழ்ந்து, அதிலே தான் காதல் வெற்றி பெறுகிறது. ஊடலில் தோற்றவன் வென்றான் என்று திருவள்ளுவர் சொல்வார். ஊடலில் அவள் கை ஓங்கும், அவள் திட்டுவாள், தெரியாதா உன்னை என்று கேட்பாள். இத்தனை நாளும் என்னை நினைத்தாயா என்பாள். அவன் சொன்னான், நான் நினைத்தேன் உன்னை என்றான். அப்படியானால் மறந்தாயா என்று கேட்டாள். எப்படி கேள்வி பாருங்க. நான் உன்னை நினைத்தேன் என்று சொன்னால் அவள் கேட்டாள், அப்படியானால் நீ மறந்தாயா என்று கேட்டாள். உள்ளினேன் என்றேன், மற்ற என் மறந்தீர், ஏண்டா மறந்த? எனக்கு ஒரே ஞாபகம் உன்னை பற்றி, ஆனா உனக்கு எத்தனை ஞாபகம் இருக்கு, மறக்கிறீல்ல. உள்ளினேன் என்றேன் மற்ற என் மறந்தீர் என்றென்னை புல்லால் புலத்த கனல். ஆண் வந்து சமநிலையில் பெண் இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறான். தமிழ் இலக்கியம் சொல்லுகிறது, ஆண் தாழ்ந்து பெண் உயர்ந்த நிலையில் இருக்கிறாள் என்று சொல்லுகிறது. அவதான் திட்டுறா, நினைச்சேங்கிறான், ஏண்டா மறந்தாயின்னு அவதான் கேட்கிறான். அவ கைதான் ஓங்கி இருக்கு, இவன் கை தாழ்ந்து இருக்கு. அதுதான் இன்பம் என்று தமிழ் சொன்னது. ஆனால் சமநிலையில் தான், ஈக்குவாலிட்டியில் தான் இன்பம் கிடைக்கும் என்று ரஷ்ய கவிதை சொல்லுகிறதாம். அதிலே இவர் மரணித்து விட்டாராம். அன்பு என்பது அடிமை நிலை, அன்பு என்பது சரணாகதி, அன்பு என்பது நம்மை தாழ்த்தி கொள்ளுதல், பிறரை உயர்த்தி வைத்தல், அதுதான் அன்பு. அந்த அன்பு நெகிழச் செய்யும். அது அல்லாமல் அவளை போற்றி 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 அவளை கொண்டாடுவதன் மூலம் அந்த அன்பு சிறக்கிறதே தவிர, ஊழலில் தோற்றவர் வென்றார். ஆண் தோற்கிறான், பெண் வெல்கிறாள். ஆனால் இறுதியில் அந்த குடும்பம் வெல்கிறது, இவன் வெல்கிறான் என்றுதான் திருவள்ளுவர் முடிக்கிறார். அதான் கடைசி குறள், ஊழலில் தோற்றவர் வென்றார். உடலில் தோற்றவன் ஆண், ஓங்கி அடித்தவள் பெண்.
இவ்வளவு போற்றுகிறானே என்று அவள் நெகிழ்ந்து போவாள். அது அல்லாமல் இது ஒரு ரஷ்ய கவிதை போல இதெல்லாம் குப்பைகளெல்லாம் தமிழுக்கு வருகின்றன, அல்லாதவையெல்லாம் சிறந்தவையாக போற்றப்படுகின்றன. இன்றைய காலகட்டத்தினுடைய படுமோசமான நிலைமை இது. அதாவது ஒன்று சொல்லுகிறேன், மோசிகீரனார் என்ற ஒரு புலவன் இருந்தான். அவன் ஒரு அரசனிடம் பரிசு வாங்குவதற்காக போனான். அவன் ஏழை, ஆனால் பெரிய அறிஞன். அவனை உலகமே போற்றுகிறது. அவன் அரசனிடம் பரிசு வாங்குவதற்காக போனான். அரசன் தன்னுடைய முரசு கட்டிலை, முரசு கட்டில் என்பது நம்முடைய தேசிய கொடி மாதிரி, அதற்கு அவமரியாதை செய்யக்கூடாது, செய்தால் உடனே அவனுக்கு சிரச்சேதம் செய்வார்கள். அந்த முரசு கட்டிலை எடுத்துக்கொண்டு ஆற்றுக்கு நீராட்ட போயிருக்கிறான். வந்த புலவனுக்கு ஒருவனையும் காணவில்லை. முரசு கட்டில் என்று அவனுக்கு தெரியாது. களைத்து போயிருந்தான். அந்த கட்டிலே படுத்து தூங்கி விட்டான். அரசன் அங்கிருந்து முரசு கட்டிலை நீராட்டி கொண்டு வருகிறான். முரசு கட்டிலில் ஒருவன் படுத்திருப்பதா, அது தேசிய சின்னம், அதிலே போய் ஒருவன் படுத்திருப்பதா என்று சொல்லி வாளை உருவி கொண்டு வந்து அவனை வெட்டுவதற்காக ஓடி வருகிறான். வந்தவுடன் பார்க்கிறான், மோசிகீரனார் என்ற புலவர் தூங்குகிறார். உடனே வாளை கீழே வீசிவிட்டு பக்கத்தில் அந்த பணிப்பெண் வைத்திருந்த கவரியை வாங்கி அவன் எழுந்து விடக்கூடாது என்று, வேர்க்கக்கூடாது என்று அவனுக்கு வீசுகிறான். ஒரு நாடாளுகிற அரசன் தேசிய சின்னம் அவமதிக்கப்பட்ட போது அவமதித்தவன் புலவன் என்கின்ற காரணத்தினால், அறிஞன் என்கின்ற காரணத்தினால் வாளை வீசிவிட்டு தான் பணி செய்கின்றான் ஒரு பணிப்பெண் போல என்று நம்முடைய இலக்கியம் சொல்லுகிறது என்பது எதை காட்டுகிறது என்றால், அறிவு அரசனை விட மேலானது, அறிவு அரசனாலும் போற்றப்படக்கூடியது என்பதை காட்டுகிறது. இதை ஞானக்கூத்தன் என்று ஒரு புதுக்கவிஞர் எழுதுகிறார். மோசிகீரா, அரசு கட்டிலே சர்க்கார் காரியாலயத்தில் தூக்கம் போட்ட முதல் ஆள் நீதானா? எதை கேலி செய்வது, எதை கீழிறக்கி பேசுவது, எதை பரிகசிப்பது, எதை போற்றுவது? ஒரு புலவனுக்கு கவரி வீசுகின்ற அளவிற்கு மன்னன் போனான் என்பது போற்றுதலுக்குரியதா? தமிழ் மனித வர்க்கத்தை உருவாக்கிய விதம் அது. அறிவை அரசனை விட மேலாக வைத்தார்கள் அறிஞனை. இங்கே அறிஞன் இழுக்கப்படுகிறான். உங்களுக்கு சொல்லுகிறேன், நக்கீரன் சிவனை பார்த்து கேள்வி கேட்டான். நமக்கு சொல்லப்பட்ட செய்தி, சிவன் என்ன அவ்வளவு அறியாதவனா? நக்கீரன் கேள்வி கேட்டு பதில் சொல்ல முடியாத அளவுக்கா சிவன் இருப்பான்? ஆனால் அது அல்ல நம்முடைய தமிழ் நமக்கு கற்பித்தது. சிவன் பெண்ணின் கூந்தலில் மனம் இருக்கிறது என்று சொன்னான். நக்கீரன் சொன்னான், மனம் இயற்கையிலே இருக்க முடியாது, தைலத்தை பூசிக்கொண்டால் தான் வரும் என்று சொன்னான். மீனாட்சி கூந்தலுக்கும் மனம் இல்லையா என்று கேட்டான். என் தாய் மீனாட்சி கூந்தலுக்கும் மனம் இல்லை என்று சொல்லிவிட்டான். நக்கீரான் என்று எரிக்க போனான் என்று இந்த கதை உருவாக்கப்பட்ட கதை என்று நான் சொல்கிறேன். இந்த கதையினுடைய நோக்கம் என்ன என்றால், கடவுளாயினும் எதிர்த்து கேட்பதற்கு தமிழன் பயிற்றுவிக்கப்பட்டான். அதுதான் முக்கியமான. கடவுளாயினும் எதிர்த்து கேட்பான். எதிர்த்து கேட்பதன் மூலம்தான் புதிய சிந்தனை பிறக்கும். எந்த ஒரு கருத்தும் முதலில் கருதுகோளாகும், கான்செப்ட், தீசிஸ். அந்த கருத்து இன்னொரு கருத்தால் எதிர்க்கப்படும், அது ஆன்டி தீசிஸ். அது அப்படியே நிற்காது. இந்த ஒன்றை ஒன்று எதிர்த்து புதிய கருத்து ஒன்று பிறக்கும், அது கருதுகோள். அந்த கருதுகோள் அப்படியே நிற்காது, அதை எதிர்த்தும் கருத்து வரும். ஆகவே எதிர்ப்பதினால் மட்டுமே தான் அறிவு நிலையில் வளர்ச்சி ஏற்படுகிறது என்பதை ஹெகல் சொல்வதற்கு முன்னாலேயே நம்முடைய நக்கீரன் வழியாக கடவுளையும் கேள்வி கேட்கலாம், அதன் மூலம்தான் எதிர்கருத்து வளர்ந்து புதிய கருதுகோள்கள் உருவாக முடியும் என்று தமிழ் சொல்லுகிறது. எதற்காக நான் இதை சொல்லுகிறேன் என்றால், எந்த ஒன்றையும் பட்டிமன்றங்கள் பழைய காலத்தில் எதற்காக ஏற்பட்டன என்றால், எதிரெதிர் கருத்துக்கள் மோதி தனி சிறந்த கருத்து உருவாவதற்காகத்தான். ஆனால் நான் எதற்காக இதை சொல்ல வருகிறேன் என்றால், பெண் என்பவள் அவள்தான் குத்து விளக்கு. நான் சொல்லுகிறேன், நம்முடைய ராஜசேகரன் அடைந்த வெற்றியெல்லாம் அவருடைய துணைவியாரின் வெற்றி தான். அந்த அம்மா அந்த வீட்டுக்குள் காலடி எடுத்து வைக்கவில்லை என்றால் ராஜசேகரன் சொல்லுவார், நான் அடிநிலையிலிருந்து வந்தேன் என்று சொல்லுவார். அடிநிலையில் தான் நீங்கள் இருந்திருப்பீர்கள்.